கட்டி எழுப்புவோம். இன்னைக்கு துணைப்பொருளே இலங்கை கட்டி எழுப்புவோம், மீண்டும் ரீபில்ட் sri lanka, இலங்கை கட்டி எழுப்ப போறோம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு துணைப்பொருளே. அப்ப அந்த வகையில நீங்க சொன்ன விஷயத்தோட இந்த விஷயமும் சேர்த்து சொல்லியிருந்தாரு. ஆமா,
இப்போ உதாரணம் சொல்ல போனா இவர் யாரோட இருந்தார் அண்டை மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் எல்லாம் உண்மையில இப்ப அவர் திரும்பி பார்ப்பார்.
சந்திரிகா.
இப்ப பார்க்க போனா கோட்டபாய ராஜபக்ச சாதுவா போக முதல் அனுரோட உரை ஒரு சாதுவா போறதுக்குரிய உரையா இருக்கு.
இப்ப இன்னைக்கு இன்னைக்கு உரையக்கே போட்டு ஜனாதிபதியை போட்டு பொழ பொழன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க எதிர்த்தரப்பினர். எப்படின்னு சொன்னா, ஜனாதிபதிக்கு வந்து இந்த ராணுவத்தினர் யுத்தம் செஞ்சது மறந்துட்டாரா?
உலகத்திலேயே இலங்கையில மட்டும்தான் டில்சான் ராணுவம் வந்து கட்சி சார்பா இருக்கிறது.
உம்
அனுர யாழ்ப்பாணத்துக்கு போனா கொழும்புல பிரச்சனை, கொழும்புல உரையாட்டினா யாழ்ப்பாணத்துல பிரச்சனை, திருகோணமலைக்கு போனா அனுராதபுரத்துல பிரச்சனை.
ஆமா, யாழ்ப்பாணத்துல பிரச்சனை.
அதனால என்னதான் செய்யறேன்னு விளங்குறது இல்ல.
அதுதான் அவர் அவருக்கு சமாளிச்சு கேளாம இருக்கு. இப்ப அதான் இப்ப சாதுவா போய்கிட்டு இருக்காரு, பாப்போம்.
சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டெல்சான். இலங்கையில சுதந்திர தினம் ஆஹ் கொண்டாடி கொண்டிருக்கிறாங்களாம்.
ஆஹ்
நீங்களும் அதை அந்த நிகழ்வை படப்பிடிப்பு செய்யறதுக்காகவும் செய்தி சேகரிப்பதற்காகவும் சென்றிருந்தீங்க.
ஆமா ஆமா.
கிட்டத்தட்ட அதிகாலை மூன்று மணியிலிருந்து அந்த சுதந்திர தினம் ஏற்பாட்டு திடலில் இருந்து தான் நீங்க வந்திருக்கிறீங்க.
அப்ப மூணு மணில இருந்து மூணு மணில இருந்து நம்ம ஆமா.
ஆனால் இது தென்னிலங்கையில் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நிலங்கள், தங்களுக்கான உரிமைகள் வழங்க, சுதந்திரம் என்ன டெல்சான், உங்களுக்கு எல்லாம் வழங்கப்படணும். அது இல்லைன்னா அந்த மக்கள் உண்மையில தொடர்ச்சியா அவர்கள் நிலங்கள் இல்லை, உரிமைகள் இல்லை, அவர்களுக்கான சரியான அங்கீகாரம் இல்லை என்று போராட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
அது சரி.
அந்த மக்களோட போராட்டம் வடக்கு கிழக்கு கிட்டத்தட்ட யாழ்ப்பாணம் தொடங்கி அம்பாறை வரைக்கும் மூன்று இரண்டு மாவட்டங்களை ஒன்று சேர்த்து பல ஆக்ரோஷமான போராட்டங்கள் பல கோஷங்களோடு எழுப்பப்பட்டு கொண்டிருக்கு.
ம். எடுப்பட்டு கொண்டிருக்கு.
பல்கலைக்கழக மாணவர்கள்
எல்லாம் கருப்பு கொடிகளோட, எல்லாம் கருப்பு கொடிகளோட தான் போய்க்கிறோம், கருப்பு பட்டி அணிஞ்சு. ஆனா சற்று முன் கிளிநொச்சியில அது கொஞ்சம் பெருசா போயிருந்துச்சு. ஏன்னா அங்க ஒரு தேசிய தின நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு இடையில இவங்க அதை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு அமைதியின்மை போலீசாருக்கும் இவங்களுக்கும் ஒரு வாய்த்தர்க்கம் ஏற்பட்டிருக்கு. அந்த காட்சிகள் கூட எங்களுக்கு கிடைச்சிருக்கு, நீங்க பார்க்கலாம். சோ அந்த வடக்கு கிழக்குல அந்த மாதிரி நிலைமை. தெற்குல இன்னைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில சுதந்திர சதுக்க வளாகத்துல காலையில எட்டு மணிக்கு ஆரம்பமாகனுச்சு தேசிய சுதந்திர தின நிகழ்வு எழுபத்தி எட்டாவது. ஜனாதிபதி நிறைய பேசினார். ஆனா நான் நிறைய விஷயங்கள் மாறுபட்டிருக்கு இன்னைக்கு. என்னென்னு சொன்னா, இந்த ராணுவ வீரர்களுடைய அணிவகுப்பெல்லாம் நடந்துச்சு. பட் இந்த யுத்தத்துக்கு பயன்படுத்தின எந்த விதமான பொருட்களும் இல்லை. ட்ரக் வண்டிகள் இல்லை, யுத்த தாங்கிகள் இல்லை, ஆயுதங்கள் இல்லை, எதுவுமே ஆயுதங்கள் எதுவுமே ஆயுதமோ ஆயுதம் தாங்கிய வாகனங்கள் எதுவுமே இல்லாம இன்றைய இந்த சுதந்திர தின நிகழ்வு நடந்து முடிஞ்சிருக்கு.
இல்ல
அதே மாதிரி வான் பரப்புல வான் படைக்கு சொந்தமான அந்த கஃபீர், அது ஜெட்டோ வேற விமானங்களோ எதுவுமே போல ஹெலிகாப்டர் மாத்திரம் முதலாவது மூணு ஹெலிகாப்டர் தேசிய கொடியை தாங்கியவாறு மேலான போனதுங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருந்துச்சு. மற்றபடி ஆஹ் விசேஷம் அல்ல, ரொம்ப எளிமையான முறையில இந்த முறை இந்த தேசிய தின நிகழ்வு நடந்து முடிஞ்சிருக்கு. குறிப்பா எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்னைக்கு வந்திருந்தாரு. எதிர்த்தரப்புல நிறைய பேர் எங்களுக்கு காணக்கூடியதாக இருந்துச்சு. அரசடி சில்வா வந்திருந்தாரு, ராதாகிருஷ்ணன் எம்பியை காணக்கூடியதா இருந்துச்சு. அப்படி நிறைய பேர், ரவி கருணாநாயக்க இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. இவங்களும் வந்திருந்தாங்க. அதே போல அரசு தரப்புல அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள், பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் இப்படி ஏராளமானோர் வந்திருந்தாங்க. நாங்களும் சந்திச்சு பேசியிருந்தோம் நிறைய பேரோட, எதிர்த்தரப்பு ஆளும் தரப்புன்னு எல்லாத்தோட பேசியிருந்தோம். பேசிட்டு ஓகே, ஏதோ எளிமையா இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. பன்னெண்டு மணிக்கு கோல்ட் ஃபேஸ்ல அந்த ஒரு சம்பவம் நிகழ்வு நடந்துச்சு. இந்த தேசிய நிகழ்வையொட்டி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. இப்படித்தான் இங்க அமைதியா போய்கிட்டு இருக்கு.
அவர் ஜனாதிபதி தன் உரையில மிக முக்கியமான விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். கோபம், வைராக்கியம், குரோதம், சந்தேகம் ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமில்லாத விடயம்.
ம்.
அவற்றை மறப்போம், அவை வேண்டாம், ஒரு புதிய மனிதனை உருவாக்குவோம். இது தென்னிலங்கையில் சுதந்திர தினத்தில் ஜனாதிபதி உரையாற்றியது. தமிழ் மக்களை நீங்கள் பிழையாக விளங்கிக் கொள்ள வேண்டாம். இது ஜனாதிபதியினுடைய மிக முக்கியமான வசனங்கள். இந்த நான்கு
அது அதே மாதிரி அதுக்கும் அதுக்கும் அதை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த விதமான இன ரீதியான பிரிவினைகளோ மத ரீதியான பிரிவினைகளோ கடும் போக்குவாதங்களுக்கோ இடம் கொடுக்காமல் நாட்டின் நல்லிணக்கம், சமத்துவம், சமாதானத்தை முன்னாக கொண்டுதான் இந்த நாட்டை அபிவிருத்தி பண்ற பணி எங்களுக்கு முன்தொடர்வோம் அப்படின்னு கட்டி எழுப்போம். இன்னைக்கு துணைப்பொருளே இலங்கை கட்டி எழுப்போம், மீண்டும் ரீபில்ட் sri lanka, இலங்கை கட்டியில போறோம் அப்படிங்கிறதான் இன்னைக்கு துணைப்பொருளே. அப்ப அந்த வகையில நீங்க சொன்ன விஷயத்தோட இந்த விஷயமும் சேர்த்து சொல்லியிருந்தாரு.
இந்த ரெண்டு விடயமும் அவர் மிக முக்கியமா வலியுறுத்தி இருக்கிறார்.
ஆமா
உண்மையில இது நடந்த டேல்சா நல்ல விடயம்.
ஆமா.
அதாவது ஒரு மனிதனிடம் என்னென்ன விடயங்கள் இருக்கக்கூடாதோ, அழுக்காறு, பொறாமை, எரிச்சல், என்ன சொல்ற அந்த அது வந்து ஒரு மனிதனை வாழ விடாது.
ம்.
அது ஒவ்வொரு மனிதனை தினம் இப்ப சில வேளை அனுரகுமார திசாநாயக்க அந்த விடயங்களை கடந்த காலங்கள்ல உச்சரித்தவர்களோடு இருந்தது, அல்லது தானும் அந்த விடயங்களுக்கு உடன்பட்டிருந்தேன், இனி அதால எதையும் சாதிக்க இயலாது, ஒரு புதிய இலங்கையை உருவாக்குவோம். இப்போ உதாரணம் சொல்ல போனா இவர் யாரோட இருந்தார் அண்டை மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் எல்லாம் உண்மையில இப்ப அவர் திரும்பி பார்ப்பார்.
ஆமா. சந்திரிகா. ம். ஆமா.
இப்ப ஒரு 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 பிழை செய்தால் திரும்பி பார்க்கக்குள்ள அவன் பிழையா தெரியக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இப்ப இப்ப பார்க்க போனா கோட்டபாய ராஜபக்ச சாதுவா போக முதல் அனுரோட உரை ஒரு சாதுவா போறதுக்குரிய உரையா இருக்கு.
கட்டாயம்.
வடிவ பாருங்க டேல்சன்.
ஆமா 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 ஆமா.
இதுகள் தான் அந்த மாற்றம், மனமாற்றம் முக்கியம். ஒரு மனிதனுக்கு மனமாற்றம் வந்துட்டேன்னா அந்த மனமாற்றம் ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ல பெரிய சமூக கட்டமைப்பு உருவாக்கும், அமைதியான சமூகத்தை.
உண்மைதான். அந்த மனமாற்றம் எந்த அளவுக்குன்னு சொன்னா, எனக்கு அரசடி சில்வா அந்த நிகழ்வுக்கு வந்து நிகழ்வு முடிஞ்சு ஒரு செல்ஃபி வீடியோ எடுத்து சொல்றாரு. அந்த வீடியோ பார்க்கலாம்.
තව එකක් මං කියන්න ඕනේ, ගරු ජනාධිපතිතුමාගේ කතාවේදී එතුමා සාමාන්‍යයෙන් නොකියන දෙයක් අද කිව්වා. ඒ තමයි හැත්තෑපස් වසරක් තිස්සේ හොඳ දේවලුත් තිබ්බා. ආ අයහපත් දේවලුත් තිබ්බා. නමුත් හොඳ දේවල් තිබ්බා. අවුරුදු හැත්තෑපහක සාපය කියන එක මං හිතන්නේ අද ජනාධිපතිතුමා විසින් ප්‍රතික්ෂේප කරා ජනතාව ආමන්ත්‍රණය කරපු අවස්ථාවේදී. ඒක තමයි අපි දිගින් දිගටම කිව්වේ.
அவர் சொல்றாரு, இன்னைக்கு ஜனாதிபதி பேசின உரையில மிக முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதுக்கு முதல்ல ஜனாதிபதி சொன்ன விஷயம் எழுபத்தி ஆறு வருட கால சாபம் அதை இல்லாம ஆக்கப்பதான் நாங்க வந்திருக்கோம்னு. ஆனா இன்னைக்கு ஜனாதிபதி உரையில எழுபத்தாறு வருஷத்துல கெட்டதும் நடந்திருக்கு, அதே மாதிரி நல்ல விஷயங்களும் நடந்திருக்கு, இல்லாம இல்ல. நல்ல விஷயங்கள் நடந்த மாதிரி கெட்ட விஷயம் நடந்திருக்கு. ஆனா நல்ல விஷயங்கள் நடந்து நடந்திருக்கு, நடக்காம இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ ஜனாதிபதி ஒத்துக்கிட்டாராம், எழுபத்தாறு வருஷமா இந்த நாட்டுல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு, இத்தனை நாளா எதுவுமே நடக்கலன்னு சொல்லி வந்தவர் இன்னைக்கு நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காரு. சோ இதைத்தான் நாங்களும் சொன்னோம், எதிர்த்தரப்புல இருந்து நாங்களும் இதை சொல்றோம், நல்லது நடந்திருக்கு இல்லாம இல்ல, அதனால ஜனாதிபதி புரிஞ்சுக்கிட்டு பேசணும் அப்படின்னு அரசு சில்வா அந்த செல்ஃபி வீடியோல சொல்லியிருக்காரு.
இப்ப நல்லது நடந்த விடயத்தை நேற்று பார்த்திருப்பீங்க. அவன் நாடாளுமன்றத்துல ஆஹ் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக்க கூறுறார், நாமல் ராஜபக்ச எங்களுக்கு நண்பர் தான், அவர் மீது எங்களுக்கு ஒரு கோபமும் இல்லை, இந்த வழக்கெல்லாம் மாறு போட்டது ரணில் விக்ரமசிங்க போட்டது.
ம். ரணில் ரணில் காலத்துல போட்டுட்டு அப்ப அவங்க தானே பழி வாங்குறாங்க அப்படின்னு இவரு அப்படியே பேட்டை பெரட்டி விடுறாரு.
டில்சன் அது சரிதானே? இப்ப இப்ப இல்ல இப்ப எல்லாரும் சொல்றாங்க என்ன அனுர பழி வாங்குதுன்னு, அவர் சொல்ற நாங்க பழி வாங்க.
ஆஹ் அந்த அரசாங்கம் பழி வாங்குது.
இப்ப அதான் இப்ப கடந்த காலத்துல நல்லது நடந்த இப்ப ரணில் போட்ட வழக்கு ஒரு நல்ல விஷயம், அந்த வழக்கு எல்லாம் இப்ப நாமளுக்கு ஓட்டி கொண்டிருக்குது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். உம்
இப்ப இதுல எப்படி போய்கொண்டிருக்கக்குள்ள டில்சான், இலங்கைக்கு இனி வர போற இந்த இந்த உரை வந்து சர்வதேச ரீதியா முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும் என்று கருதப்படுது.
உண்மைக்குமே நாங்க பார்க்கும்போது அங்க இருக்கும்போது நம்ம ஊடகவியலாளர்களுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஆனால்
அதுக்கு இந்த பக்கம் உயர் ஸ்தானிகர்கள் தூதுவர்கள் எல்லாம், இந்த பக்கம் இராணுவத்தினர் எல்லாம் நடுவுல நாங்க நான் பார்க்கும்போது இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அவதானமா ஜனாதிபதி அனுரவுடைய உரையை வந்து ரொம்ப அவதானிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ஹெட்போன்ல டிரான்ஸ்லேட்டரை போட்டுக்கிட்டு அப்படி அவதானமா கேட்டு அவங்களும் டிஸ்கஸ் பண்றாங்க. ஆஹ் ஜனாதிபதி இந்த விஷயம் சொல்றாரு, இதை நோட் அவுட் பண்ணுங்க, பாயிண்ட் அவுட் பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. சோ நீங்க சொன்ன மாதிரி உண்மைக்குதான் இது வந்து சர்வதேச ரீதியா இந்த வந்து உரை பேச்சு ஜனாதிபதியுடைய உரை வந்து கொஞ்சம் கவனத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா பிஎஸ்டி புதிய பயங்கரவாத தடை சட்டம் தொடர்புல ஒரு விடயத்தை கூற வேணும். அவர் இந்த உரையின் பின்னணியில ஒரு முக்கியமான விடயத்தை கூறினார். இந்த நாட்டை கட்டமைக்கிறதா இருந்தா ஒரே ஒரு விடயம் செய்ய வேண்டி இருக்குது, அது என்னன்றதை சொல்லல.
ஆஹ்
புதிய பயங்கரவாத தடை சட்டம் ஏப்ரல் ஆஹ் குண்டு தாக்குதல் நடைபெற்ற இருபத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் இலங்கையில நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறப்படுது.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அவை வந்தால் ஒரு மிக மோசமான பயங்கரவாத தடை சட்டம், புதிய பயங்கரவாத தடை சட்டம் பல சொ ஆனால் இவர் இப்போது கூறிய விடயங்களையும் யாரும் செய்ய முடியாது.
ஆமா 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 உண்மைதான்.
அரசை எந்த அளவுக்கு விமர்சிக்கலாம் என்றும் தெரியாது, ஜனாதிபதியை எந்த அளவுக்கு விமர்சிக்கலாம், அரசை விமர்சிக்கலாம் என்றும் தெரியாது.
இப்ப இன்னைக்கு இன்னைக்கு உரையக்கே போட்டு ஜனாதிபதியை போட்டு பொழ பொழன்னு பொழந்துகிட்டு இருக்காங்க எதிர்த்தரப்பினர். எப்படின்னு சொன்னா, ஜனாதிபதிக்கு வந்து இந்த இராணுவத்தினர் யுத்தம் செஞ்சது மறந்துட்டாரா? முப்பது வருட காலத்து யுத்தத்தை முடிச்சது எங்களுடைய ராணுவம். சோ ராணுவத்தை இந்த யுத்தத்தை முடிக்காம வேற என்ன செஞ்சாங்க அப்படின்னு. இப்ப ஜனாதிபதி இன்னைக்கு எல்லாமே ஹைலைட் வந்து ராணுவ அணிவகுப்பு, மரியாதை அணிவகுப்பு கூட அதை சொல்லப்பட்டது எல்லாமே டித்வா சூறாவளியின் போது பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இந்த படையினர் இவ்வளவு செஞ்சாங்க, இந்த படை இவ்வளவு உதவி செஞ்சாங்க, இந்த படை இவர்களுடைய உயிரையும் மதிக்காம இந்த உயிரை துச்சமென கொண்டு அவங்க இறங்கி வேலை செஞ்சாங்க, ஆபத்திலையும் வேலை செஞ்சாங்கன்னு இந்த டித்வா புயல் பேரிடரின் போது இவங்க ராணுவத்தில் செஞ்சதுதான் இன்னைக்கு ஹைலைட்டா பேசப்பட்டுச்சு. தவிர முப்பது வருட கால யுத்தத்துல இந்த படை இங்க போர் பண்ணுச்சு, இந்த படை இங்க சண்டை போடுச்சுன்னு யாருமே இன்னைக்கு பேசல. அது வந்து ராஜபக்ச ரெஜிமே அதுக்குள்ள இருக்காங்க தானே ஆதரவாளர்கள், இந்த இருக்காங்க தானே, கடும் போக்கம் இருக்காங்க தானே, அவங்கள கோபம். அப்புறம் இன்னைக்கு இவரோட ஸ்பீச்சை எடுத்து போட்டு அப்படி அப்படி போட்டு தாக்கிக்கிட்டு இருக்கானுங்க Facebookல எல்லாம். அனுரவுக்கு இது கூட தெரியாதா? முப்பது வருட கால யுத்தத்தை முடிச்ச ராணுவ வீரர்களுக்கு இப்படியா கவனிக்கிறது? ராணுவ யுத்தத்துக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள் எங்க? அதையே காண்பிக்கல. இப்படி கஞ்சனமா ஒரு தேசிய தினத்தை செய்யறதானே அவங்க ஒரு பக்கம் குளறிக்கிட்டு இருக்காங்க.
இல்ல, உலகத்திலேயே இலங்கையில மட்டும்தான் டில்சான் ராணுவம் வந்து கட்சி சார்பா இருக்கிறது.
உம்
அதாவது எல்லா கட்சிக்கும் இராணுவத்துக்குள்ளாக்கள் இருக்கிறாங்க, எல்லா கட்சியும் ஆதரிக்கக்கூடிய அது இலங்கையில மட்டும்தான் இருக்கு.
ஆமா
அடுத்தது வந்து இப்ப என்ன சொல்றது, இப்ப எல்லாரையும் தூண்டி விடுறது, என்ன சொல்றது, உணர்வுகளை தூண்டி விட்டு பாக்குறது இங்க சக்சஸ் ஆகுதான்னு.
ஆமா ஆமா அதான் நடக்குது. தூண்டி விட்டு தூண்டி விட்டு வேடிக்கை பாக்குறது நடக்குது. முக்கியமே இந்த கடைசி நடந்த ஒரு கலை கலாச்சார நிகழ்வுன்னா தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள், பரங்கியர்கள், பர்கர் எல்லாரும் இருக்க மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி அதோட தான் அது முடியுது இன்னைக்கு தேசியத்தினால. அதை பார்த்து எனக்கு ஒரு மனசுல ஒரு கவலை. ஆனா இந்த ஆடுறவங்களுக்கெல்லாம் பாருங்க, அந்த ஒரு ஒரு கலை கலாச்சார நிகழ்ச்சியில எவ்வளவு விஷயங்கள் நாங்க ஒரு மெசேஜா முன்வைக்கிறாங்க. அப்ப ஏன் நம்மளால இப்படி வாழ முடியல? ஏன் இது வந்து உண்மைக்குமே இப்ப ஆடுறவங்களுக்குள்ளேயும் இது உண்மைக்குமே அந்த உணர்வு இருக்காங்கிறது கேள்விதான். ஆஹ் அது வந்து ஆடணும்னு ஆடுறாங்க. ஆனா ஏன் நம்மளால இப்படி உண்மைக்குமே வாழ முடியாது? ஏன் ஒரு நல்லிணக்கத்தை உண்டு பண்ண முடியாம இருக்கு? எல்லாத்துக்குமே காரணம் நீங்க சொன்ன தூண்டி விடுற விஷயம்தான். ரைட்டா? மக்கள் ஒத்துமையா நல்லிணக்கமா இருந்துட்டா அரசியல்வாதிகளுக்கு அரசியல் பண்ண ஒண்ணும் இல்ல. அதுதான் பெரிய பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. சோ அவங்களுக்கு கூட தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்ப இதே இதே செட்டப்ல நாடாளுமன்றம் அரசியல் போகும்னு சொன்னா இனி நாடாளுமன்றத்துக்கு போட்டியிடுறதுக்கு ஆட்கள் வர மாட்டாங்க.
கட்டாயம். உம்
என்ன அது அது ஒரு தூய்மை ஆயிரும்.
ஆமா,
இதே லெவல்ல போய் நாடாளுமன்றத்தை அனுரகுமார தூய்மைப்படுத்தினா அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடுறதுக்கு ஆள் இல்லை.
காலையில ஆலையில ஆலையில
இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா அந்த மேற்குலகத்துல இப்ப உதாரண மேற்கத்திய நாடுகள்ல வந்து அந்த தேர்தல் நடக்கும், மக்கள் அந்த தேர்தலில் தங்களுடைய ஜனநாயக கடமையை செய்வாங்க. அதுல அந்த என்ன சொல்றது, அது கிட்டத்தட்ட சொல்ல போனா சேரிட்டி ஒர்க் மாதிரி தான், அப்படித்தான் நாங்க செய்வாங்க.
ம்
அல்லது ஒரு வாலண்டரியா ஒர்க் பண்ற மாதிரி தான் அவர் வேலை செய்து கொண்டுதான் அரசியல் இருக்கலாம்.
ஆமா, கட்டாயம்.
இப்ப இலங்கையில எல்லாம் இப்ப உதாரணம் சொல்ல போனா இலங்கையில அரசியலுக்கு வரக்குள்ள வேலை செய்யறது இல்லை, அது நார்மலான ஒரு இதா தான் இருக்கும்.
ம்.
ஆனா வெளிநாடுகள்ல அப்படி இல்லை. இது ஒரு நடைமுறையா இருக்கு. இது மாற்றப்பட வேணும் என்று இப்ப அனுர உரையாற்றினா மட்டும் போதாது, அதுக்குரிய எஃபெக்டை போட வேணும், அதை அதை நடைமுறைப்படுத்த வேணும்.
கட்டாயம்.
மற்றது இலங்கையில ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்றேன் டெல்சான், தமிழ் மக்களோட ஒரு முறையான நல்லிணக்கம் அல்லது தமிழ் மக்கள் தொடர்புல ஒரு முறையான புரிந்துணர்வு அவர்களுக்கும் தென்னிலங்கை அரசுகளுக்கும் இடையில் ஏற்படாத விடத்து எதுவும் சாத்தியம் இல்லை. இப்ப யாழ்ப்பாணத்துல மூன்றாசனம் மன்றம், வன்னியில ரெண்டாசனம் மன்றம் எல்லாம் உண்மையில் அரசாங்கம் அது கூடி மாறி தட்டி கொள்ளலாம்.
ஆமா.
ஆனால் அதுக்கேற்ற மாதிரி தங்களுடைய என்ன சொல்ற வேலை திட்டம் இருக்கணும். இந்த வேலை இருந்தா தான் நடைமுறை சாத்தியம்.
நிச்சயமா.
அதை எந்த அளவுக்கு இவங்க செய்வாங்க எப்படி இருக்குன்றதை பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
ஆமா, ஆமா.
கொஞ்சம் அந்த விஷயங்கள்ல விட்டு கொடுப்போட இருப்பாராக இருந்தால், ஆனா அவர் எவ்வளவு ரை பண்றார். இப்போதான் சொல்ல போனா அனுர யாழ்ப்பாணத்துக்கு போனா கொழும்புல பிரச்சனை, கொழும்புல உரையாட்டினா யாழ்ப்பாணத்துல பிரச்சனை, திருகோணமலைக்கு போனா அனுராதபுரத்துல பிரச்சனை.
ஆமா. யாழ்ப்பாணத்துல பிரச்சனை.
அதனால என்னதான் செய்யறேன்னு விளங்குறது இல்ல.
அதுதான். அவர் அவருக்கு சமாளிச்சு கேளாம இருக்கு. இப்ப அதான் இப்ப சாதுவா போய்கிட்டு இருக்காரு. பாப்போம். ஆஹ் புது புது சட்ட திட்டங்களை கொண்டு வந்து இதை எப்படி பேலன்ஸ் பண்ண போறாரு. நாங்க நேத்து பேசுற மாதிரி தான்.
ஆனா ஒன்று மட்டும் ஒன்று மட்டும் விளங்குது, அனுர அரசாங்கத்துல மௌனம் நல்லதுக்கு இல்ல. ஒரு பெரிய ஒரு பாய்ச்சல் ஒன்று செய்ய போறாங்க.
ம்ஹும்.
அந்த பாய்ச்சல் எப்படி இப்ப எல்லாரும் சிரிச்சு கொண்டிருக்கிற டைம்ல அவங்க ஏதோ ஒரு வேலை ஒன்று நடந்து கொண்டிருக்கு நிதானமா உள்ளக்குள்ள.
நடக்கும். ஓகே, ஓகே.
அது பெரிய ஒரு பாய்ச்சலா தான் இருக்க போகுது. இன்றைய சுதந்திர தின உரையிலேயும் அது திட்ட தெளிவா தெரியும்.
விளங்குது, விளங்குது, உண்மைதான்.
எனிவே, நீங்களும் இன்றைக்கு அதிகாலை மூன்று மணியிலிருந்து இப்போது இலங்கையில் மூன்று மணி ஆகிறது.
ஓகேண்ணா. கடும் நித்திரை. ம்.
இப்போது வரைக்கும் விழித்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய செய்தியாளர், அலுவலக செய்தியாளர், ஆஹ் நாட்டு நடப்பினுடைய முக்கியஸ்தர், நீங்களும் இப்போது விடைபெற்று நீங்களும் கொஞ்சம் சுதந்திரமா அன்னைக்கு இருங்க, வீட்டுல ஓய்வெடுங்க.
<laughs> ஆமா. <laughs> ஆமா, கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டியதா இருக்கு. நாளைக்கு நிறைய அப்டேட்ஸோட வருவோம்.
நாளைக்கு டீ கடைக்கு வாங்க, ரெண்டையும் பிளேண்டியை குடிச்சிட்டு போங்க.
<laughs> ஆமா, ஆமா, ஆமா.
பாய்.
ரைட், ஓகே, பாய். நன்றி, வணக்கம். ம்.